அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம முத்திரைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு வந்து வாயு முத்திரையை பற்றி பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும்னா, இந்த கட்டை விரல் இருக்குல்ல, கட்டை விரலோட அடிப்பகுதியில் ஆள்காட்டி விரலை டச் பண்ணணும். டச் பண்ணிட்டு கட்டை விரலை மடக்கிக்கணும். இதுதான் ரொம்ப ஈஸியான முத்திரை, வாயு முத்திரை. அதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் பண்ணலாம்? 15 நிமிஷம் வந்து பண்ணலாம். இதோட சிறப்பு என்னன்னா, இந்த முத்திரை மட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணலாம். அப்போ இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா இன்டைஜஷன் பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி நிறைய பேருக்கு ருசிக்காக சாப்பிட்றத விட, பசிக்காக சாப்பிட்றத விட எதெல்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்பைசியாக இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து அடிமையாகிறாங்க. ஃப்ரைட் ஃபுட்டு சாப்பிட்றாங்க, பரோட்டா சாப்பிட்றாங்க, மைதா ப்ராடக்ட்ஸு, இது எல்லாமே வந்து செரிமானமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நான் வெஜிடேரியன் அதிகமாக எடுக்கும் போது அந்த செரிமான கோளாறு வந்து ஏற்படும். அப்போல்லாம் வந்து வாயு முத்திரை வந்து பண்ணலாம். அது ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணி ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். வேற எந்த காரணத்துக்காக இதை பயன்படுத்தலாம் நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் வந்து வலிகள், அதாவது பெயின், முட்டு வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின், எந்த விதமான வலியாக இருந்தாலும் இந்த வாயு முத்திரை அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். இதை வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே வைக்கணும். வச்சு வச்சு எடுத்தால் இது வேலை செய்யாது. முத்திரை பண்ணும்போது மட்டும் கைகளை வந்து வாஷ் பண்ணிட்ட பிறகு முத்திரை செஞ்சால் இன்னும் சூப்பரான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ஓய்வு நேரத்தை பயிற்சிக்கான நேரமாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து சின்ன பசங்களுக்கே இந்த மூட்டு வலி வந்துடுது, இடுப்பு வலி வந்துடுது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவு. ஸோ இந்த உணவு வந்து மிக முக்கியமான விஷயம். அதில் இருந்தால் 90% நோய்கள் நமக்கு வருது. அதில் வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் இந்த வாத நோய்கள். அதுக்கு இந்த வாயு முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். தொடர்ந்து பண்ணணும். ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் தொடர் பயிற்சி, விடாமுயற்சி. இதுதான் வாயு முத்திரையை வந்து சிறப்பாக பலனை வந்து நமக்கு அடையக்கூடியதாக இருக்கும். அதனால் இது தொடர்ந்து செய்து இதோட பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.